அனைவருக்கும் வணக்கம் மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி காலையிலேயே ஒரு பெரிய சம்பவம் ஆகி போச்சுங்க. என்னடா தொழுவத்தில் ஒரே சவுண்டாக கேட்குதே அப்படின்னு வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்து பார்த்தா, இந்த மாடு படுத்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
Oh no!
என்னாச்சு, வழுக்கி கிழுக்கி விழுந்துருச்சா அப்படின்னு பார்த்தா என்னன்னே தெரியலைங்க. ஆனால் அடி எதுவும் படலை. ஆனால் தலைவி ரொம்ப ஆக்டிவாக தான் இருந்தாங்க. அதனால கொஞ்சம் பயப்படாமல் தைரியமாக இருந்தோம். மாடு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தண்ணி வச்சதுக்கெல்லாம் நல்லா குடிச்சிருச்சு. முன்னாடி சோளத்தட்டை போட்டோம், அதையும் பயங்கரமாக சாப்பிட்டுச்சு. எந்திரிக்க எனர்ஜி இல்லாமல் இருக்கிறதுனால இருக்குமோ அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தோம். சரி, இதுக்கு மேலே உட்காந்தா கதையாகாதுன்னு எல்லோரும் சேர்த்து அந்த மாடை தூக்கி விட்டோம். தூக்கி விடவும் எந்திரிச்சிருச்சு. எந்திரிச்சு இப்போ எப்படி ஜம்மு நிற்கிதுன்னு பாருங்க நமக்கு. இந்த மாடு வந்து கொஞ்சம் ஈத்து மாடுங்க. ஈத்து மாட்டுலேயும் கொஞ்சம் மெலிவான மாடு, சத்து ரொம்ப குறைவான மாடுங்கிறதுனால அதுக்கு எந்திரிக்கிறதுக்கு சுத்தமாக தெம்பே இல்லை. ஸோ சென மாடெல்லாம் வாங்கையில் ரொம்ப ஈத்துப்பட்ட மாடெல்லாம் வாங்கிடாதீங்க. அது இந்த கால்சியம் ப்ராப்ளம், சத்து குறைபாடு ப்ராப்ளம்லாம் நிறைய சிரமப்படணும் போல். எல்லா மாட்டுக்கும் தண்ணி காமிச்சிட்டோம், அந்த மாட்டுக்கு மட்டும் தண்ணி காட்டவே இல்லை. எழுப்பி எழுப்பி பார்க்கல எந்திரிக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதுக்கு நம்ம தண்ணியை காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டி உப்பு போட்டு வைப்போமே, உப்பு போட்டு வச்சோம்னா அந்த செரிமான பிரச்சனைக்கு நல்லாயிருக்கும், தண்ணியெல்லாம் நல்லா ருசியாக இருக்கும், நிறையா குடிக்குங்க உப்பு போட்டு வச்சோம்னா. அதனால் உங்களுக்கு எதுவும் தண்ணி குடிக்காத மாடு இருந்தால் அதுக்கெல்லாம் கல் உப்பு போட்டு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வழக்கத்துக்கு மாறாவே கொஞ்சம் தண்ணி நல்லாவே குடிக்கும் இந்த மானைக்கு கல் உப்பு போட்டு வைக்கல. ஸோ அதனால் நானும் கொஞ்சம் இந்த மாட்டுக்கு கல் உப்பு போட்டே வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி போட்டு கொண்டு போய் அதுக்கு என்றைக்கும் போடுற அளவான மெஷர்மெண்ட் அளவு போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி பிடிச்சி அதுக்கிட்ட கொண்டு போய் வச்சேன். அது எந்த ஒரு சேட்டையும் பண்ணாமல் நல்லா சாப்பிட்ருச்சு. தண்ணியெல்லாம் நல்லா குடிக்குது, நல்லா தீவனம்லாம் திங்குதுங்க. ஆனாலும் அந்த கால்சியம் ப்ராப்ளம் இருக்கும் போல். அதனால தான் மாட்டுக்கு அந்த அளவுக்கு தெம்பு அதிகமாக இல்லை. ஆக்டிவெல்லாம் பயங்கரமாக ஆக்டிவாக இருக்குது, துரு துருன்னு இருக்குது, நல்லா சாப்பிடுது, எல்லாமே பண்ணுது. அந்த சிமெண்ட் தரையில் படுத்துச்சுன்னா படுக்கிறதுக்கு கொஞ்சம் எந்திரிக்க சிரமப்படுது. சரி, இதுக்கு மேலே சிமெண்ட் தரையில் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தண்ணி காமிச்சிட்டு சோளத்தட்டையெல்லாம் போட்டோம். எல்லாம் தின்னுட்டு பிறகு வெளியில் கொண்டு மண் தரையில் கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி அதை வெளியில் கொண்டு போய் கட்டியாச்சு. சரி, நான் அந்த மாட்டு வேலையை ஒதுக்கிட்டு போய் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்போம்னு போய் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தாங்க உட்காந்துருந்தோம். கண்ணுக்குட்டி சவுண்டு கேட்டுச்சு. என்னடா கண்ணுக்குட்டி சவுண்டு கேட்க அப்படின்னு ஓடி வந்து பார்த்தா ஒரு மாடு கண்ணுக்குட்டி போட்டிருக்குங்க. வாரத்துக்கு 2 மாடு 3 மாடு மாறி மாறி கண்ணுக்குட்டி போட்டுருது. நமக்கு இந்த சீம்பால் குடிச்சு குடிச்சு சலிச்சு போகுது. சீம்பால் பிடிச்சவங்க யாராக இருந்தீங்கன்னா வாங்க. குறிப்பாக சீம்பால் பிடிச்சிருந்தா பத்தாதுக்கு மக்களே, சீம்பால் நிறைய சாப்பிடவும் முடியணும். அப்படி இருக்கிறவங்க வாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இங்கே போதும் போதுங்கிற அளவுக்கு வாரத்துக்கு 3 மாடு கண்ணுக்குட்டி போட்டுக்கிட்டே இருக்குது. சீம்பால் நிறையா வந்துக்கிட்டே தான் இருக்குது.
அதெல்லாம் சரிதான். பேச்சை குறைச்சிட்டு இந்த மாடு என்ன கண்ணுட்டி போட்டிருக்குங்கிறத முத சொல்லு.
எவடி அவ பேசிகிட்டு இருக்கையிலேயே பின்னாடி கூடி குறுக்க பேசுகிறது? நம்ம கொஞ்சம் ஃப்ளோவாக பேசினோம்னா இவங்களுக்கு பொறுக்காது மக்களே, உடனே வந்துருவாளுக வரிஞ்சு கட்டிட்டு. அவங்கள விடுங்க மக்களே. இந்த மாடு என்ன கண்ணுக்குட்டி போட்டிருக்குன்னா காளை கண்ணுக்குட்டி போட்டிருக்கு. நம்ம வீட்டுக்கு ஒரு ஆம்பளை பையன்தான் வந்திருக்காங்க. சரி, இதோட வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு இருக்கையில இன்னொரு ட்விஸ்ட் வந்துச்சுங்க. அது என்ன ட்விஸ்ட்டுன்னு தானே கேட்குறீங்க? இந்த படுத்துட்டு எந்திரிக்க முடியாமல் ஒரு அக்கா திணறிட்டு கிடந்துச்சுல, அந்த அக்காவும் கண்ணுட்டி போட்டாங்க. நான் இப்போ தான் சொல்லி வாயை மூடலை, வாரத்தில் 2-3 பேர் கண்ணுட்டியை போட்டுறாளுங்க இந்த சீம்பாலை குடிக்க முடியலன்னு. 2 பேரும் ஒரே நாளில் கண்ணுட்டியை போட்டிருக்காளுங்க. இவ்வளோ சீம்பாலை என்ன செய்கிறது? அக்கம் பக்கத்தில் கொடுத்தாலும் அவங்களும் சலிச்சு போயிட்டாங்க. உங்களுக்கு வேறு வேலை இல்லை, உங்கள் மாடு எப்போ பார்த்தாலும் கண்ணுட்டியை போட்டுக்கிட்டே இருக்கும், நீங்கள் சீம்பாலை கொடுத்துக்கிட்டே இருப்பீங்கன்னு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களே சலிச்சு போயிட்டாங்க மக்களே. இதில் என்ன ஒரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா, அந்த மாடு வந்து ஆண் கண்ணுட்டி போட்டுச்சா, இந்த மாடு வந்து பெண் கண்ணுட்டி போட்டிருக்கு. ஸோ நம்ம வீட்டுக்கு பாயும் வந்திருக்காங்க, கேலும் வந்திருக்காங்கங்க. 2 பேர் வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி புது உறவுகள். சரி, மாடு ஈன்றுச்சு, இனி நம்ம வாட்டுக்கு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கல இன்னொரு பெரிய சம்பவமாகி போச்சுங்க. என்னன்னு தானே கேட்குறீங்க? திரும்பவும் இந்த மாடு படுத்துட்டு எந்திரிக்கவே இல்லைங்க. பிறகு அதுக்கப்புறம் என்ன செய்ய, இந்த கால்சியம் ப்ராப்ளமாக தான் இருக்கும் அப்படின்னு டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம். அவங்களும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா அந்த அறிகுறி மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்து கால்சியம்லாம் போட்டு செஞ்சு போயிட்டாங்க. அவங்க டாக்டர் வர நேரம் நான் இல்லை, நான் மெடிக்கலுக்கு போயிருந்தேன். மாடு இந்த கொடி போட்ட உடனே டானிக்கெல்லாம் கொடுப்போம்ல, அந்த டானிக்கையெல்லாம் வாங்குறதுக்கு ப்ளஸ் கால்சியம் ஜெல்லெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் வாங்குறதுக்காண்டி நான் அங்கே போயிட்டேன். இவ்வளவு கலவரத்துலேயும் ஒரு குதூகலம் கேட்குதாங்கிற மனைக்கு இந்த கண்ணுக்குட்டி எப்படி நின்றுக்கிட்டே ஸ்டைலாக தூங்குதுன்னு பாருங்கள். ஆல்ரெடி இந்த டானிக்கை நான் உங்களுக்கு போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த டானிக்கை பேர் எக்ஸோபர் தாங்க. மாடு கண்ணுக்குட்டி போட்ட உடனே கொடுப்போம்ல, அந்த டானிக்கை தான் இது. மாடு கால்சியம் போட்டு எந்திரிக்கலை, மாடு பதட்டத்தில் கூட படுத்திருக்கலாம், கொஞ்ச நேரம் கழித்து எழுப்பி பாருங்கள் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி, அந்த வாங்கின மருந்தை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடி போடுறதுக்கான டானிக்கை ஊற்றியாச்சு மாட்டுக்கு. மாட்டுக்கு எப்பயும் டானிக்கையோ இல்லை மருந்தோ ஏதாவது கொடுக்கும்போது மாட்டோட அந்த நாக்கை பிடிச்சிக்கிட்டு கொடுங்க. இல்லைன்னா மாடு உங்கள் கையை கடிக்கிறது கூட வாய்ப்புண்டு. அதனால மாட்டுக்கு மருந்து கொடுக்குற மட்டும் தெளிவாக கொடுக்குறவங்க கொடுங்க, எல்லாரும் சும்மா கொடுக்காதீங்க. அப்படி கரெக்டாக கொடுக்கலைன்னா சில நேரம் மாட்டுக்கு நாசியில் கூட ஏறிடும். பொதுவாக கன்றுக்குட்டி போட்ட மாட்டுக்கு வந்து சுடு தண்ணி, மண்டை வெல்லம், கல் உப்பு இந்த மானைக்கு போட்டு வைக்கணும். அப்படி இல்லைன்னா கூழ் காய்ச்சி வைப்பாங்க. இந்த மெத்தடில் வைக்கலாம். தவிடு புண்ணாக்கு வந்து போடக்கூடாது. இந்த மாடு வந்து குடிக்கலை அப்படி நாங்கள் வச்சதுக்கு. அதனால் கொஞ்சோண்டி மாட்டு தீவனம் போட்டு தவிடு சும்மா லைட்டாக தான் போட்டு வச்சோம். ஏன் ஈண்ட மாட்டுக்கு இந்த தவிடு புண்ணாக்கெல்லாம் குடிக்கக்கூடாதுங்கிறாங்கன்னா, மாடு வந்து மக்கில் விழுந்துக்கும் இந்த மானைக்கு ஹெவியான ஃபுட்டு கொடுக்கல. அதனால் முடிஞ்சளவு ஈண்டு ஒரு 4 நாளைக்கு லைட்டான ஃபுட்டு தான் கொடுக்கணும், ஹெவியான ஃபுட்டு கொடுத்துடக்கூடாது.
தவிடு புண்ணாக்கெல்லாம் போட்டு வாளியை கொண்டு வந்தோடனே அக்கா சுறுசுறுன்னு எந்திரிச்சிட்டாங்க. பாருங்கள் இப்போ எப்படி தண்ணியை ஜம்முன்னு குடிச்சிட்டு எப்படி நல்லா சோளத்தட்டையை தின்னுக்கிட்டு இருக்காங்கன்னு. கொஞ்ச நேரத்தில் எல்லாரையும் பயன்படுத்தி விட்டாங்க. எல்லாம் பதறி போயிட்டோம். அடடா என்னடா இப்படி படுத்துட்டு எந்திரிக்க மாட்டேங்க, என்ன செய்ய ஏது செய்யன்னு யாருக்கும் ஒன்றுமே புரியலை. அந்தளவுக்கு பெரிய ஒரு சேடான விஷயமாகவே தான் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. பட் குட் நியூஸும் இருக்குது, பேட் நியூஸும் இருக்குது. அந்த மாதிரிக்கு தான் இன்றைக்கி நடந்த சுச்சுவேஷன் எங்களுக்கு. பொதுவாகவே மாடுக 3 ஈத்துக்கு மேலே உள்ள மாடுங்களுக்கு வந்து கன்றுக்குட்டி போட்டதும் டாக்டரை கூப்பிட்டு அவங்க கூட கன்சல்ட் பண்ணி கால்சியம் போட்டுருங்க. அதுவும் இந்த மனைக்கு ரொம்ப மெலிவான மாடாக இருக்குது, ஈத்துப்பட்ட மாடாகவும் இருக்குது அப்படின்னா எதையுமே யோசிக்காதீங்க. கன்றுக்குட்டி போட்ட மறுநாளே டாக்டரை கூப்பிட்டு உடனே கால்சியம் ஏற்றிருங்க. இல்லைன்னா அப்புறம் பின்னாடி அது பெரிய பிரச்சனையாக பாதிக்குது. அப்படி என்ன பாதிக்குதுன்னு தானே கேட்குறீங்க. இந்த மானைக்கு மாடு படுத்துக்கிட்டு எந்திரிக்காமல் ஆயிடுது. மாடு படுத்துட்டு கொஞ்சம் நேரம் எந்திரிக்காமல் இருக்கையில் கன்றுக்குட்டி வந்து பாலுக்காண்டி கொஞ்சம் தவிச்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ மாடு எந்திரிச்சதும் எப்படி பசியில் குடிக்க போகுதுன்னு பாருங்கள்.
<laughs>
அப்படித்தான் இருக்கும். ஆனால் அது ஊத்தையில் பார்த்து ஊற்றணும்.
ஆ?
இது ஊத்தையில் பார்த்து ஊற்றணுமாங்க. நாசியில் ஏறிடுச்சுன்னா மாட்டுக்கு மூளையில் பாதிச்சிருமா.
அப்படியா? அதான் மேலோட்டமா ஊத்த சொல்லுவாங்க. இவ்வளவு பெருசு கொடுக்கறதுக்குள்ள தொண்டைக்குள்ள ஊத்திடக்கூடாது.
அப்படிதான். இது நல்லா உள்ள வர்றதுக்காண்டி தான் இவ்வளோ பெருசு கொடுத்துருக்காங்க. என்னடா இவ்வளோ நேரம் வீட்டில் இருந்தால் இப்போ கையில் என்னத்தையோ காமிச்சிட்டு பீலாக விட்டுக்கிட்டே போகிற அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம மாடுங்க எல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சு. அது சேல்ஸ் ஆன இடத்துல இறக்கி விட்றதுக்காண்டி கொண்டு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் நம்ம கால்சியம் ஏற்றின மாட்டுக்கு வந்து நைட்டு ஒரு கால்சியம் ஜெல்லு கொடுக்க சொன்னாங்க. ஸோ அவங்ககிட்ட அதை சொல்லியாச்சு. சொல்லிவிட்டு அந்த ஜெல்லையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னாங்க. அதனால் அந்த கால்சியம் ஜெல்லையும் வாங்கிட்டு போய்கிட்டு இருந்தோம். அந்த கால்சியம் ஜெல்லு நான் வாங்கிட்டு வரையில கூட வந்திருந்த அந்த அண்ணன் வந்து இது என்ன என்னன்னு சொல்லி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. அதை பற்றி தான் சொல்லிகிட்டு இருந்தேங்க. மித்தபடி பீலாலாம் ஒன்றும் விடலைங்க. என்னடா அதுக்குள்ளேயுமா சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைப்பீங்க. நம்ம ஃபார்மில் வந்து டெய்லி 2 மாடாக சேல்ஸ் ஆகிட்டே தான் இருக்கும். 10 மாடு வரும், 4 மாடு போகும், 4 மாடு இருக்கும், பிறகு திரும்ப 4 மாடு வரும், அதில் ஏதாவது 2 மாடு போகும். இந்த மானைக்கு ஒரு ரொட்டீன் ஃபார்மேட்டில் தான் நம்ம ஃபார்ம் வந்து மூவ் ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து நம்மக்கிட்ட மொத்தம் 10 மாடு இருந்துச்சு. 10 மாட்டில் 4 மாடு சேல்ஸ் ஆகிருக்கு. அந்த 4 மாடை தான் இறக்கி விட போயிட்டுருக்கோம். அந்த 4 மாட்டில் இந்த நமக்கு படுத்துட்டு எந்திரிக்க முடியாமல் இருந்த ஒரு அக்காவும் சேர்த்து தான் சேல்ஸ் ஆகியிருக்காங்க. போகிற வழி ஃபுல்லாக செம வைபாக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கே செமையாக இருந்துச்சு. அப்படி எங்கடா போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் உங்களுக்கு தோணும். அதை நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். இப்போ நம்ம ஃபுல்லாக பாருங்கள். என்னடா வண்டியை ஓரம் கட்டிட்டு சுற்றி ரவுண்ட் அடித்து காட்டிகிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க. போகிற வழியில் நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம வயிறு சும்மா இருக்கணும்ல. கியா கியானுச்சு. பக்கத்தில் ஒரு ஹோட்டலை பார்த்தோம். ஹோட்டலை பார்த்தோன்னே சரி வயிற்று நப்பிட்டு கிளம்பிடுவோம் அப்படின்னு வண்டியை நிப்பாட்டியிருந்தோம். அக்காவங்கெல்லாம் சும்மா நிற்காங்களான்னு பார்ப்போன்னு வந்தேன். நிற்கிறத பாருங்கள், திருவிழாவில் காணாமல் போன புள்ள மாதிரி. இது என்ன இடம்னு யாருக்காவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்ப்போம்.
உள்ளே வந்தால் பரோட்டா வேணுமா, சப்பாத்தி வேணுமா, தோசை வேணுமா, பூரி வேணுமா, பொங்கல் வேணுமா, இட்லி வேணுமான்னு வரிசையாக அடுக்குனாங்க. நம்ம நைட் நேரத்தில் முழிக்கிறதுக்கு சப்பாத்தி தான் லைக்குன்னு ரெண்டு சப்பாத்தியை வாங்கி போட்டு கிளம்பியாச்சு. எப்படியோ ஒரு வழியாக அடித்து பிடிச்சி இங்கே வந்துட்டோங்க. வந்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சரியான மழை. இந்த இடத்த பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக தண்ணி காடாக கெட்டி கிடக்கு. இப்போ கரெக்டாக மணி வந்து நைட்டு 1 மணி ஆகுது. நைட்டு 1 மணிக்கு மழை வச்சு வெளுத்து வாங்கிடுச்சுங்க. ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. வண்டியை கொண்டு வந்து ரிவர்ஸ் விட்டு மாடுகள்லாம் இறக்கங்குள்ளையுமே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஃபுல்லாக இருட்டாக இருக்கிறதுனால சரியாக தெரியுதான்னு தெரியல. மாடுங்களுக்கு வைக்கோல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு குடோன் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த மானைக்கு இருக்கிற பிரச்சனையே இல்லைங்க. மழைனாலும் பயப்பட தேவையில்ல, வெயில்னாலும் பயப்பட தேவையில்ல, அது பாட்டுக்கு சேஃப்டியாக இருக்கும் வைக்கோலெல்லாம். சரி, கடைசி வரையும் நீ இது எந்த இடம்னே சொல்லவே இல்லையடா அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்கிறது எனக்கு தெரியுது. நம்ம இப்போ வந்திருக்கிறது கேரளாவுக்கு தாங்க வந்திருக்கோம். கேரளாவில் வந்து மாடெல்லாம் இறக்கி விட்டு மழைங்கிறதுனால ரொம்ப நேரம் நிற்கலை, ரிட்டன் கிளம்பிட்டோம். இப்போ கிளம்பி வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். கேரளாவுக்கு ஈவினிங் போகும்போதும் சரி, மார்னிங் வரும்போதும் சரி, கிளைமேட்லாம் பயங்கரமாக இருந்துச்சுங்க. செம்ம வைபாக இருக்குது. நான் ஈவினிங் போகும்போது காட்டுனதையும் பார்த்துருப்பீங்க, இப்போ ரிட்டன் நான் மார்னிங் காட்டுறதையும் பார்த்துட்ருப்பீங்க. இந்த சூரிய உதயத்தெல்லாம் பாருங்கள் எவ்வளோ செமையாக இருக்குன்னு. இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பார்க்குற எல்லாம் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.